நான் கமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக கேர் பண்ணிக்கவே மாட்டேன். கமெண்ட்ஸ்ன்னு இல்லை, இப்போ ஒரு ப்ரோக்ராம் ஆகட்டும், இல்லை நான் நடித்த விஷயமாவே இருந்தாலுமே கூட ஃபஸ்ட்டு இப்போ ஒரு டைம் பார்க்குறேன்னா ரெண்டு டைம் பார்க்குறேன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதை நான் பார்க்குற பழக்கமே கிடையாது. அதே மாதிரி தான் இன்டர்வியூனாலும் கூட ஃபஸ்ட்டு நான் பேசியிருக்கேன், நான் எப்படி பேசியிருக்கேன்றதை பார்ப்பேன். என்னெல்லாம் நான் அவங்க வந்திருக்கு, இன்னும் நான் எப்படி அதை வந்து மோல்ட் பண்ணிக்கலான்றதை என்னோட மிஸ்டேக்கை ரெக்டிஃபை பண்ணுற விஷயமா தான் நான் அதை பார்ப்பேனே தவிர அதையே திரும்ப திரும்ப பார்க்கறது, இந்த கமெண்ட்ஸ்க்காக கேர் பண்ணுறது, இதெல்லாம் நான் பண்ணிக்கவே மாட்டேன். இதெல்லாம் எங்கள் அம்மா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ, அந்த சைடு எங்கள் அம்மாவோட சைடு, அது எங்கள் அம்மா அதை பார்த்துப்பாங்க. பட் மெயினாக எனக்கு என்ன சொல்லணும்னா, எல்லாருமே சொல்கிற விஷயம் அப்ரிஷியேட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, நான் நல்லா வரணுன்றவங்க சொல்கிறவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த Negative comments சொல்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வேலைக்கு போகிறது தானே, எதுக்கு உனக்கு இந்த சினிமா, ஏன் இதை பண்ணக்கூடாது, ஏன் அதை பண்ணக்கூடாது, இப்படி சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. சொல்கிறவங்களுக்குலாம் நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, எங் எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அவங்க அவங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நீ அடுத்தவங்க சொல்லி அவங்க இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியாமல் இருப்பாங்களா? அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதானே அவங்க பண்ண போகிறாங்க. அடுத்தவங்க அட்வைஸ் கேட்டு நடந்துக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்கல்ல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த மென்டாலிட்டி கூடவா இல்லாம இருக்கும். ஸோ அது தெரியாம நீங்க தான் உங்களோட time waste பண்ணிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு, அதுப்படி தான் நான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். நானும் இதுக்காக வாய்ப்புக்காகவே தேடிக்கிட்டு வாய்ப்புக்காகவே இது வந்தாதான் நான் சாப்பிடுவேன், இது வந்தாதான் நான் இருப்பேன்ற சுச்சுவேஷன்ல நான் இல்லை. என்ன நடந்தா என் லைஃப் ரொட்டீனா நடக்குமோ அதுக்காக தான் நான் பார்த்துட்டு இருக்கேனே தவிர, என்னால் எவ்வளோ முடியுமோ, எனக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ, எனக்கு என்னால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ. இப்போ எனக்கு டான்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் எனக்கு பிடிச்ச விஷயம் அது பண்ணால் எனக்கு ஒரு இன்கம் வரும். ஸோ எனக்கு என்ன எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு எதில் நான் பண்ணால் நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவேன், ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் தெரிஞ்சு தான் நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால் உங்களோட டைமை யாருமே Negative comments போட்டு வேஸ்ட் பண்ணிக்காதீங்கன்றதை தான் நான் சொல்ல விரும்புகிற விஷயம்.